அன்பிற் சிறந்த நண்பர்களே, தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாக சுதந்திர போராட்டத்துக்காக வாழ்க்கையையும் செல்வத்தையும் இழந்த ஐயா தியாகி சர்தார் ஆதிகேசவலு நாயக்கர் அவர்களுடைய பிறந்த தின விழாவை இங்கே அமைப்பின் சார்பாக, அதாவது சுதந்திர போராட்ட வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாகவும் காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்ல சமூக ஆர்வலர்கள் அனைவருமே இணைந்து இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர் சொல்லுகிற பொழுதே எவ்வளவு ஒரு கம்பீரமாக இருக்கிறது பாருங்கள். சர்தார் பூம ஆதிகேசவலு நாயக்கர், எங்க சொல்லுங்க, ஒரு முறை சொல்லி பாருங்க நீங்க. சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர் புகழ் ஓங்குக. சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர் புகழ் ஓங்குக, புகழ் ஓங்குக. நான் இந்த அமைப்பை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த முறை அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய நிகழ்ச்சியை மிக அற்புதமாக நடத்தி காட்டினார்கள். அதே போல இன்றைக்கு பூம ஆதிகேசவலு நாயக்கர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் அவருடைய பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே முத்தாய்ப்பாக என்னவென்று சொன்னால், அருமைக்குரிய பெரியவர், காங்கிரசினுடைய மூத்த தலைவர், முன்னாள் தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களை வைத்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவரை நினைவை போற்றுகிற வகையிலே அவரை பேச வைத்து அழகு பார்த்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கு சிலை வைக்கவும் அவருக்கு நினைவிடம் அமைக்கவும் அதே நேரத்தில் அவர் பெயரை கொண்டு செல்ல தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு சரியான நபரை அழைத்து வந்து இங்கே முக்கிய சிறப்பு விருந்தினராக வைத்ததற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கருடைய வீரமும் தீரமும் என்பதை காட்டிலும் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, இப்படி ஒரு தலைவரை இந்தியா பெற்றதில்லை என்று சொல்வதற்கு இலக்கணமான ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர். அப்பேற்பட்ட தலைவரினுடைய வாழ்க்கை சரிதத்தை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை, எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. கூகுளில் சர்ச் பண்ணா கிடைக்காது, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் போய் சர்ச் பண்ணி பார்த்தா சர்தாரை பற்றி ஒன்று இரண்டு சில தகவல்கள் தான் இருக்கின்றன. அது கூட தற்பொழுதுதான் அதை ஏற்றி இருக்கிறார்கள். ஒன்று இரண்டு தகவல்கள் தான் இருக்கிறது. சில பேர் புத்தகம் போடுகிறேன் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ நல்ல முயற்சி தான். ஆனால் அதே நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு தியாக வாழ்க்கையை மேற்கொண்டவர், இப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை இழந்தவர், சுதந்திர போராட்டத்திற்காக அர்ப்பணித்த ஒரு தியாகியை நாடும் மறந்துவிட்டது, நாமும் மறந்துவிட்டோம், மத்திய மாநில அரசுகளும் மறந்து தொலைந்திருக்கின்றன. இங்கே நான் பார்க்கிறேன், இளைய சமுதாயம் எங்கே? இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இளைய சமுதாயம் எங்கே? மாணவ சமுதாயம் எங்கே? இந்த அமைப்பின் நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நிகழ்ச்சியை, இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மாணவர்கள் மத்தியிலே நடத்துங்கள், இளைஞர் சமுதாயத்தின் மத்தியிலே நடத்துங்கள், பள்ளிகளிலே நடத்துங்கள், கல்லூரிகளிலே நடத்துங்கள். இப்ப இருக்கக்கூடிய பள்ளிகளிலே எல்லாம் மறுபிறவியை பற்றியும் பூர்வ ஜென்மத்தை பற்றியும் பழிபாவத்தை பற்றியும் எல்லாம் பேசுகிற நிகழ்ச்சிகளை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தியாகிகளை, மறைக்கப்பட்ட இந்த தியாகிகளை பற்றி, வீரர்களை பற்றி, இந்த நாட்டிற்காக விடுதலைக்காக போராடியவர்களை பற்றி இந்த மாணவ சமுதாயத்துக்கு எடுத்துச் சொல்லுகிற வகையிலே இம்மாதிரியான நிகழ்ச்சிகளை பள்ளி கல்லூரியிலே அரங்கேற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். விடுதலையை பெறுவதற்கு அச்சமில்லை அச்சமில்லை என்று முழங்கி அந்நியரை துச்சமென மதித்து துப்பாக்கி குண்டுகளாய் பதில் கூறிய தீவிரவாத போர் தொடுத்தவர்களும் இருந்தார்கள். வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லி தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்ற பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் காந்தியின் தலைமையிலும் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய சர்தார் பூமா ஆதிகேசவலு அவர்கள் அந்த தீவிரவாதமும் மிதவாதமும் இணைந்து கலந்த ஒரு கலவை, இணைந்து கலந்த ஒரு அற்புதமான ஒரு கலவை யார் என்று சொன்னால் சர்தார் பூமா ஆதிகேசவலு. சுதந்திர போராட்ட வீரர்களிலேயே அதிகமான நாட்கள் சிறையிலே இருந்தவர் யார் என்று சொன்னால் சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர். அதிக காலம் சிறையிலே இருந்தவர், பல ஆண்டுகள் சிறையிலே இருந்தவர். யாருக்கு தெரியும் இந்த வரலாறு? யாருக்கு தெரியும் இந்த வரலாறு? மறைக்கப்பட்ட வரலாறுகள். மக்கள் தொலைக்காட்சியிலே அதைத்தான் எடுத்தோம். மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய வரலாற்றை தொடராகவே நாம் கொண்டு வந்தோம். அதை இந்த சமுதாயம், இளைய சமுதாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு மொழிப்போர் தியாகிகள் எப்படி துணை நின்றார்கள்?
மொழிப்போர் தியாகிகளை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அதே போல தமிழுக்காக பாடுபட்டவர்கள், தலை சிறந்தவர்களை வைத்து அவர்களுக்கு சிலையாக வைத்து அதை சொல்லித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை ஆண்டு கொண்டிருக்கிறது. காங்கிரஸ்காரர்கள், அதுவும் குறிப்பாக விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ்காரர்கள், அவர்களுடைய தியாகங்களை பற்றி, மொழிப்போர் தியாகிகளைப் போல சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் விட்டவர்கள், சிறை சென்றவர்கள், இவர்களுடைய தியாகங்களை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெளிவுபட காங்கிரஸ்காரர்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் சொல்லாத காரணத்தினாலே தான் 1967 இன்று வரை நீங்கள் ஆட்சி கட்டிலே அமர முடியவில்லை. ஆட்சி கட்டிலே அமர முடியாததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சமுதாயத்துக்கான உழைத்தவர்களை இன்னும் நீங்கள் போற்றி புகழ்பாடி மக்களுக்கு அறிமுகப்படுத்த தவறியதுதான். இந்த ஆரம்பத்தை இன்றைக்கு நீங்கள் துவக்கி வையுங்கள் என்று சொல்கிறேன். ஒருவர் ஒருவர் தொடர்த்தி அறிய வேண்டும் என்பதல்ல. இந்த நாட்டினுடைய அரசியல் தலையெழுத்து என்னவென்று சொன்னால், உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று பாஜக சொல்லும், பாஜக இல்லாத இந்தியா என்று சொல்லி காங்கிரஸ் சொல்லும். தமிழ்நாட்டிலே இனி எந்த காலத்திலும் காங்கிரஸ் ஆட்சிக்கே வரக்கூடாது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது. ஆனால் காலத்தின் சூழ்நிலை என்னவென்று சொன்னால், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்துதான் காங்கிரஸ் பயணப்படக்கூடிய ஒரு துயரமான நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸை எதை சொல்லி வளர்த்தீர்கள்? காங்கிரஸ் இந்த சமுதாயத்திற்கு என்ன சொல்லும் என்று சொன்னீர்கள், இந்த மாநிலத்திற்கு என்ன சொல்லும் என்று சொன்னீர்கள். ஆனால் கண்ணு கட்டி தூரிய வரையிலே தியாகம் செய்திருக்கிறீர்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறீர்கள், செல்வத்தை இழந்திருக்கிறீர்கள், தியாகம் செய்திருக்கிறீர்கள். எல்லாம் செய்துவிட்டும் கூட உங்களை இந்த மாநிலம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்று சொன்னால், ஒன்று நீங்கள் பலகீனப்பட்டு போய்விட்டீர்கள், அல்லது எதிரி உங்களுடைய பலகீனத்தை புரிந்து கொண்டு அதை இன்றைக்கு சிறப்பாக கையாண்டு கொண்டிருக்கிறார் என்று பொருள். ஆக காங்கிரசினுடைய எந்த யுக்தியும் சரி, அந்த ராஜதந்திர எந்த யுக்திகளும் இனி எடுபடுமா என்ற ஒரு கேள்வியே ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். ஆகவே இன்றைக்கு நாம் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சிலைக்காக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். சிலை எல்லாரும் வைக்கும் நினைச்சா இன்னைக்கு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சிலை என்று சொன்னால் ஒரு கலைஞரிடம் சொல்லி ஒரு சிலையை வைக்க அவராலே முடியும். ஆனால் இங்க இருக்கிற எல்லாரிடத்திலும் எங்கிட்ட சொன்னா கூட நாங்க சிலை வைப்போம். ஆமா, நாங்க மட்டுமல்ல, நாங்க அண்ணல் அம்பேத்கர் வரலாற்று சரித்திரம், அண்ணல் அம்பேத்கருக்கு 100 சிலை வச்சவங்க நாங்க. எங்களால செய்ய முடியாதா? இந்த தியாகிகள் அஞ்சலை அம்மாளுக்கு என்ன கூப்பிட்டுருக்கிறீங்க, அதிக செல்வ நாயக்கருக்கு என்ன கூப்பிட்டுருக்கிறீங்க. ஒருவேளை ரெண்டு பேருமே நாயக்கர்ன்றதுக்காக எங்களை கூப்பிட்டீங்களோன்னு தெரியல. அடுத்த வாட்டி எங்களை கூட மாட்டீங்க போல இருக்கு. நான் இதுக்கு வேடிக்கையா சொன்னேன். ஏன்னா சார், அவர் ஐயர் வந்திருக்காரு. ஐயர் இல்லாத இடம் என்னங்க? எல்லா சமுதாயத்திலும் ஐயர் இல்லாம நான் இருக்காது இல்லையா? ஐயங்கார் ஐயங்கார். இப்போ சர்தார் பூமா ஆதிகேசவலை பொறுத்தவரையிலே இன்னைக்கு மகாத்மா காந்தியடிகளுடைய அரிஜன அமைப்பு, வடசென்னை மாவட்டத்தினுடைய அரிஜன சங்கத்திலும் அவர் பொறுப்பேற்று செயலாளராக பதவியாற்றினார். அதே நேரத்திலே வன்னியர் சங்கத்தினுடைய மகா சங்கத்திலும் பொறுப்பேற்று பதவி பணியாற்றினார். இது காங்கிரசிலே மட்டும்தான் நடக்கும். இது காங்கிரசிலே மட்டும்தான் நடக்கும். இது சிறப்பான ஒரு தகவல். ஆக அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் காந்தியடிகள் சொன்னார் என்பதற்காக அரிஜன அமைப்பை செயலாளராக நின்று நடத்தி காட்டியவர் யார் என்று சொன்னால் ஒரு நாயக்கர். ஒரு சமூக நல்லிணத்திற்கு, சமூக ஒற்றுமைக்கு இன்றைக்கு அது ஒரு உதாரணம் சர்தார் பூமா ஆதிகேசவலு. இன்றைக்கு ரெண்டு பேரையும் பிரித்து, இரண்டு சமுதாயங்களையும் பிரித்து செயல்படக்கூடியவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சொல்லுகிறேன், சர்தார் பூமா ஆதிகேசவலையும் காங்கிரஸையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். காங்கிரஸ் எந்த ஜாதிக்கும் விரோதம் இல்லை. இன்னைக்கு என்னன்னா, ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்லுவான்னா, சாதி பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்காக எங்கள் இயக்கம் பாடுபடும். ஆனா அவன் சட்டமன்ற வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர், அதுவும் சொல்ல போனா ஒரு கவுன்சிலர் கூட அந்த இடத்துல எந்த ஜாதி அதிகமா இருக்குதுன்னு சொல்லி தான் அந்த இடத்துல வேட்பாளர்களை போடுகிறார்கள். இன்னைக்கு கூட நான் காங்கிரஸை பாராட்டுகிறேன், இந்த நிர்வாகிகளை பாராட்டுகிறேன். சர்வா பூமா ஆதிகேசவலு, நாங்க ஜாதி சமுதாயமற்ற ஒரு அமைப்பை நடத்துகிறோம் என்று சொல்லி ஆதிகேசவலு அவர் பிறந்த நாள்னு போடுறீங்களா, சர்வா ஆதிகேசவலு நாயக்கர் அப்படின்னா. சமீப காலமாக அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் பட்டத்தை பின்னாலே போட்டுக் கொள்வதில்லை, அந்த பட்டத்தை போட்டுக் கொள்வதில்லை. என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே சர்தார் பூமா ஆதிகேசவலு நாயக்கர் சேர்ந்த அந்த சமுதாயம் தான் பட்டங்களை பின்னாலே போட்டுக் கொள்வது. இந்த ஏறக்குறைய ஒரு 40-50 ஆண்டு காலமாக பின்னாலே நாயக்கர், கவுண்டர், படையாச்சி என்கிற பட்டத்தை போட்டுக் கொள்வதில்லை. அதற்கு என்ன காரணம் என்னவென்று சொன்னால், உண்மையிலேயே சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய அந்த சமுதாயம் அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்க வேண்டும் என்பதற்காக விட்டு கொடுக்கிற சமுதாயமாக மாறி இருக்கிறது. நாங்க எங்களுடைய அடையாளத்தை தொலைத்து விட்டு நாங்கள் வருகிறோம், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இருங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் பிரித்தாளுகிற சூழ்ச்சி என்கிற காரணம், நான் எதற்காக இந்த இடத்தை சரியான இடத்திலே நான் பதிவு செய்கிறேன். சர்தார் பூமா ஆதிகேசவலு அவர்கள் அரிஜன அமைப்பையும் நடத்தினார், மகா சங்கத்தையும் நடத்தினார் என்று வருகிற பொழுது அந்த கண்ணோட்டம் தான் இன்றைக்கும் இந்த சமுதாய மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதைத்தான் சொல்கிறேன். இதை இளைய சமுதாய மத்தியிலே கொண்டு சென்று நீங்கள் தயவு செய்து சொல்ல வேண்டும். ஜெயில போட்டா கூட சிரிச்சுக்கிட்டே இருப்பாராம்பா. 10-11 ஆண்டுகள் சிறையிலே அவர் இருந்திருக்கிறார். அவருக்கு என்ன குறை? இதயதுல்லா பேசுகிற பொழுது சொன்னார், சுண்ணாம்பு கால்வா வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு சுண்ணாம்பு கால்வா நடத்துறதுன்னா சாதாரண இந்தியா சிமெண்ட் சீனிவாசம் மாதிரி அவர்.
ஆமா, இந்தியா சிமெண்ட் சீனிவாசம் மாதிரி அந்த காலத்துல அந்த சுண்ணாம்பு கால்வாய் நடத்துறது இந்தியா சிமெண்ட் சீனிவாசம் மாதிரி அவ்வளவு பெரிய தொழில். அதனாலதான் அவருக்கு என்னன்னா எல்லார்ட்டையும் தொடர்பு, எல்லா செல்வந்தரிடமும் தொடர்பு இருந்தது, செல்வந்தரிடம் தொடர்பு இருந்தது, செல்வம் இருந்தது. அண்ணன் கிருஷ்ணசாமி ஐயா சொன்னது மாதிரி அவர் கார் வச்சிருந்தாரு, வீடு வச்சிருந்தார், சகலமும் வச்சிருந்தாரு. ஆனாலும் கூட அவர் சிறைக்கு செல்கிறார் என்று சொன்னால் இந்த சுதந்திர போராட்டம் காந்தியடிகள் அவர்கள் மீது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்கிற ஒரு பொருள். 1935 காந்தியடிகள் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். 1935 காந்தியடிகள் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். காங்கிரஸை கலைத்து விடுகிறோம் என்று சொல்லுகிறார். ஆனால் காங்கிரஸ் இருக்கிறது, காங்கிரஸ் நிர்வாகம் இருக்கிறது. காந்தியடிகள் தனித்து இந்த கருத்தை சொல்லிவிட்டு வெளியேறி விடுகிறார். ஆனால் பூமா ஆதிகேசவலு சொல்லுகிறார், காந்தியடிகளையும் காங்கிரஸையும் பிரிக்கவே முடியாது. அவர் வெளியேறினாலும் சரி, அதை பிரிக்க முடியாத ஒரு இடத்திலே தான் மகாத்மா அவர்கள் இருக்கிறார். ஆகவே காங்கிரஸ் தான் மகாத்மா, மகாத்மா தான் காங்கிரஸ் என்று அதிரடியாக அறிவித்தவர், அதிகாரபூர்வமாக அறிவித்தவர் சென்னையிலே இருந்து சர்தார் பூமா ஆதிகேசவலு அவர்கள். காந்தியடிகள் வருகிறார் என்று சொன்னால் அவரை வரவேற்பதோடு மட்டுமல்ல, நடக்கிற மாநாட்டிலே வரவேற்பை நிகழ்த்தியதோடு மட்டுமல்ல, காங்கிரசினுடைய உரையை அழகாக, காந்தியடிகளுடைய உரையை அழகாக மொழிபெயர்த்தவர் யார் என்று சொன்னால் சர்தார் பூமா ஆதிகேசவன். அப்போ எந்த அளவிற்கு ஆங்கில புலமை இருந்திருக்க வேண்டும். தென்னாப்பிரிக்காவிலே வழக்கறிஞர் பட்டம் பெற்றுவிட்டு இங்கே வந்து ஆங்கிலேயர்களை சவால் விட்டுக் கொண்டு ஆங்கிலம் பேசிக் கொண்டிருக்கிற காந்தியடிகளுடைய ஆங்கிலத்தை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாயக்கருக்கு எந்த அளவுக்கு திறமை இருந்திருக்க வேண்டும். அதைத்தான் சொன்னார், அழகான ஆங்கிலத்திலே உச்சரிக்கக்கூடியவர் என்று ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் குறிப்பிட்டார். ஆக இன்றைக்கு அந்த தகுதி திறமை படைத்த, ஆளுமை படைத்த தலைவர்கள் இல்லை, இல்லவே இல்லை. மொழிபெயர்க்கிறார், வழி நடத்துகிறார். அவர் சொன்ன மாதிரி கவுன்சிலரா இருந்திருக்கிறார். கவுன்சிலரா இன்னைக்கு இருக்காரு. அந்த இந்த காலத்துல கவுன்சிலர்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சென்னையில ஒரு கவுன்சிலர் ஆச்சுன்னா வீட்டுக்கு வீடு 2000 ரூபாய் கொடுக்காம ஓட்டே போடுறது கிடையாது. அதுக்கப்புறம் மேயரா வேற இருந்திருக்கிறார், துணை மேயரா வேற இருந்திருக்கிறார். இதெல்லாம் மேயரா இருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இப்பெல்லாம் வந்து சாதாரணமாக்கிட்டாங்க அந்த விஷயத்தை. நீங்க கூட்டணியில் இருக்கிறவங்களாம் தெரியும் உங்களுக்கு. நினைத்த மாத்திரத்தில் இன்னைக்கு எளிதாக துணை மேயராக முடிகிறது. ஆனால் அந்த நேரத்திலே ஏனென்று சொன்னால் ஒரு ஆளுமை, ஒரு ஆளுமை என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளம். ஏண்டா ஒரு வாய்க்காலுக்கு வரப்புக்கும் தகராறு பண்ணிக்கிட்டு வாழ்க்கையே தொலைத்துக் கொண்டிருக்கிற சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிற பொழுது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை சுற்றியுள்ள அத்தனை இடங்களையும் பூமிதான இயக்கர் வினோபா கேட்டாரா இல்லையோ, தானாக கொடுத்திருக்கிறார். சென்னப்ப நாயக்கரை பத்தி சொன்னாங்க. சென்னப்ப நாயக்கர் பட்டணத்தையே உருவாக்கி நமக்கு அளித்த சென்னப்ப நாயக்கன் ஒருபுறம், சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தையே தானமாக வழங்கிய சர்தார் பூமா ஆதிகேசவ நாயக்கர் ஒருபுறம், இந்த நாயக்கர்கள் வகையராக்கள் எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது நான் இனப்பெருமையோ ஜாதி பெருமையை பற்றி பேசவில்லை, இவர்களுடைய தியாகத்தை இப்பொழுது கூட பேசவில்லை என்று சொன்னால் என்ன பொருள் என்றுதான் நான் கேட்கிறேன்.
இது செல்லா நாயக்கர் பொருள். செல்லா நாயக்கர்
சொன்னார் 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 செல்லா நாயக்கருடைய பிறந்த நாளும் சொன்னார். புதுவையை சேர்ந்த இன்று 2 பிறந்த நாள் தான். இன்னைக்கு பார்த்தேன், இன்னைக்கு கூகுளில் வருது. இன்னைக்கு ஏதோ கூகுள் புண்ணியம் கட்டுக்குச்சு, இவங்களெல்லாம் நினைவு கூறுகிற வகை, எல்லாத்தையும் நினைவு கூறுகிற வகையிலே புண்ணியம் கட்டிக்கிச்சு. ஆக நான் சொல்ல வந்தது என்னன்னா, இன்னைக்கு எங்க மேடையில் இருக்கக்கூடிய எல்லார் பேரையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா எல்லாருமே எனக்கு தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, இவரெல்லாம் என் கூட 25 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சி என்று வந்த பொழுது, விவாதம் என்று வந்த பொழுது, அரசியல் கட்சி நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? நீங்க கூட காங்கிரஸ் தலைவர் உங்களுக்கு தெரியாது, நீங்க பேசுறது தான் வரும். காங்கிரஸை வளர்த்தெடுப்பேன், காங்கிரஸை தமிழகத்திலே ஆள வைப்பேன் என்று கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்னார். ஒரு அறிக்கை சொன்னார்னா உடன் இருந்தார் இதயத்துல்லா அப்படின்னா, இதயத்துல்லா போல 10வது பேர் வருமோ, பொன் கிருஷ்ணமூர்த்தி 10வது பேரோ வரல, அப்படிதான் இருக்கும். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருந்தா இப்படி பின்னாடி காட்டுறதா முன்னாடி காட்டுறதான்னு இருக்கும். அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும், ஆளே இருக்காது. ஆனால் அன்றைக்கு தொலைக்காட்சி என்று வருகிற பொழுது அப்பெல்லாம் தலைமை கழக பேச்சாளர்கள் அப்படிலாம் இருப்பாங்க. போஸ்ட் இப்ப நான் வரும்போது கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிருஷ்ணசாமி ஐயாவோட போஸ்டர் இதெல்லாம் ரொம்ப காலமாச்சு. இப்பெல்லாம் எந்த அரசியல் கட்சியுமே வந்து பொதுக்கூட்டமே நடத்துறது கிடையாது. பொதுக்கூட்டம் நடத்தினா கூட போஸ்ட் அடிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல பழைய விவகாரங்களை இன்றைக்கு கண்ணன் நினைவுபடுத்தி இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அந்த சூழ்நிலை 25 ஆண்டுகளுக்கு முன்பே இதயத்துல்லாவையும் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் நான் அம்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கூட்டு போவேன். கூட்டு போய் அங்க உட்கார வச்சு இந்த 4 பேர் உட்கார்ந்து செய்யக்கூடிய விவாதம் என்கிற ஒரு விஷயத்தை, பிரச்சனைகள், விவாதங்கள், தீர்வுகள், சொல்யூஷன் பேஸ்டு. வேட்டவலம் மணிகண்டன் தான். மணிகண்டன் விவசாய பிரச்சனைனா வேட்டவலம் மணிகண்டன் தான். வேட்டவலம் மணிகண்டன் வச்சுக்கிட்டு தான் நான் பேசுவேன். இணைப்பு மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சென்று கொண்டிருக்கு. மாண்புமிகு ஜெயலலிதாவுக்கு செல்லுகிறது. ஜெயலலிதா எடுக்குதோ இல்லையோ இணைப்பை போட்டுருவோம் நம்ம இணைப்பை. அதுக்கு பிறகு எனக்கு பல நேரங்களிலே கலைஞர் எனக்கு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த வேண்டும். கலைஞர் பல நேரங்களிலே கள் விவகாரம் வருகிற பொழுது தனபால் இருப்பாரு, குமரி அனந்தன் இருப்பாரு, இவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது நான் இணைப்பு தமிழிசைக்கும் போடுவேன், கலைஞருக்கும் போடுவேன். அப்ப கலைஞர் பதில் சொல்வார், அவர் கமிட்டி போட்டிருக்கேன், சிவசக்கர சுப்பிரமணிய கமிட்டி போட்டிருக்கேன், சிவசுப்பிரமணிய கமிட்டி போட்டிருக்கேன். அது அறிக்கை கொடுத்த பிறகு அது எனக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும் அது என்ன அறிக்கை கொடுக்கும் போது. அதுக்கப்புறம் அது சொன்னாரு, சாராய ஆலை, நீங்க சாராய ஆலை நடத்துகிற ஆட்சி என்று குமரி அனந்தன் சொல்லுகிறாரே அப்படின்னு நம்ம சொன்னா, 5 2 3 தான் இருக்கு சாராய ஆலை 5, அதை எளிதாக கண்காணிக்கலாம். ஆனா பனை மரத்தை தென்னை மரத்தெல்லாம் கண்காணிக்க முடியாது, கோடிக்கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எளிதா பதில். ஏன்னா பதிலை நாம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை முதலமைச்சரினுடைய நிகழ்ச்சியை நாம சொல்லியிருக்கோம்.
பிரதமர் அலுவலகத்திலே இருந்து நாராயணசாமியை நான் பேச வைப்பேன். நிதியமைச்சர் சிதம்பரத்தை நான் பேச வைத்திருக்கிறேன். பொறுப்புள்ள பல அமைச்சர்களை தொலைக்காட்சியின் வாயிலாக பேச வச்சிருக்கேன். அதன் மூலமாக இன்றைக்கு சொல்லுகிறேன், ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகள் நடத்தக்கூடிய அந்த மக்கள் தொலைக்காட்சியில தான் சொல்றேன், 3 லட்சம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்பை நான் வாங்கி கொடுத்திருக்கிறேன். ஆசிரியர் நியமனம், காவல்துறை நியமனம், பத்திரப்பதிவுத்துறை நியமனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொறுப்புகள், தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய அந்த ஆணையர்கள் நியமனம், அதே மாதிரி மின்சாரத்துறை ஆணையர்கள் நியமனம், இப்படி ஏராளமான ஆணையர்கள் நியமனம் எல்லாமே நடந்தது அங்கதான். ஆமா, அதே மாதிரி சொன்ன இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வருகிற பொழுது கலைஞர் அவர்களுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சி நடக்குது. அதுல இதயதுல்லா கலந்துக்கிறாரு, பீட்டர் அல்போன்ஸ் கலந்துக்கிறாரு. நான் கூட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு இருக்க பொழுது பாராட்டு விழா கூட்டம் 3.5. நாங்க உடனே ஒன்று ஜவஹர்லால் என்னமோ 6 கேட்டோம், 3 தான் கொடுத்துரு, 3.5 தான் கொடுத்துருக்கிறீங்க, மீதி நீங்க அப்புறம் கொடுத்துருவீங்க போல இருக்குது அப்படின்னு. அதுக்குள்ள இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணா 3.5 எங்களுக்கு வேணாம், திருப்பி கையில் கொடுத்துட்டு போயிட்டான். அவங்க விஷயம் தெரிஞ்சாள் 3.5 எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவன் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டான். அந்த மாதிரி ஒரு வரலாற்று திருப்பு முனையை ஏற்படுத்தியவர்கள் இங்க மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா நாங்களாம் ராசி இல்லா ராஜாக்கள். பொன் ராதாகிருஷ்ண பொன் கிருஷ்ணமூர்த்தியை நானும் பல முறை சட்டமன்ற உறுப்பினர்களா நாங்க நிற்போம். ஆனா அதுதான் சொன்னார் அவரு. எனக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் பதவியை வழங்கியவர் அண்ணன் பொன்கிருஷ்ண இவரு ஐயா கிருஷ்ணசாமி அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு ஒரு நல்ல உள்ள உண்டு, எல்லாருக்குமே வந்து அழகு பார்க்கணும். அது மாதிரி உள்ளங்கள் படைத்த தலைவர்கள் இன்றைக்கு உருவாக வேண்டும். எனக்கு செல்வ பெருந்தகையும் நண்பர் தான். செல்வர் பெருந்தகையும் எங்க கூட 25 வருஷமா எப்படி பொன்கிருஷ்ணமூர்த்தியை கூட வந்தாரோ அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்னரா இருக்கிறவங்க, முதலமைச்சராக இருக்கிறவங்க எல்லாருமே நம்முடைய Neethiyin Kural சார்பாக நடந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பயிற்சி பெற்றவர்கள் தான் சொல்லணும். நம்ம ஒண்ணு பெருசா என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. ஆனா ஆரம்பத்தை வந்து பொன்கிருஷ்ணமூர்த்தி ஆரம்பத்தில் அப்படி இப்படி, அப்புறம் பார்த்தா எனக்கே அவர் வாத்தியார் மாதிரி ஆயிட்டார். நிறைய விஷயங்களை பேசுற அளவுக்கு ஆயிட்டார். அதே மாதிரி இதயத்துள்ளாவை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க எப்படிதான் காங்கிரஸ்ல வச்சு சமாளிக்கிறீங்களே தெரியல அவர். அந்த அளவுக்கு விவாதங்களை பொறுத்த வரையிலும் இதயத்துல்லா இருக்கார் பாருங்க. அவரை மடக்கி 1 மணி நேரம் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா அந்த 1 மணி நேர நிகழ்ச்சியில அரை மணி நேரம் அவர் ஆளுமை செய்யணும்னு நினைப்பாரு. ஆனா நம்ம கிட்ட அந்த கதை நடக்குமா? நான் எந்த அளவுக்கு இருந்தாலும் முயற்சி செய்து அந்த வகையில அவர் செய்து விடுவார் என்று நல்லாவே தெரியும். ஆகவே இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. சர்தார் பூமா ஆதிகேசவ நாயக்கரை பொறுத்தவரையிலும் ஒரு வரலாற்று பொக்கிஷம், சிறப்பு வாய்ந்த ஒரு பெரிய மாமனிதர். இனிமே வருங்காலத்திலே இந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த தியாகிகளுடைய பென்ஷன் இதுக்காகவே இன்னைக்கு பார்த்தா விரல் விட்டு எண்ணிடலாம் போல இருக்கு. விரல் விட்டு எண்ணிடலாம். நான் அடிக்கடி பார்ப்பேன், நிதி தமிழக அரசினுடைய நிதி நிலவரம் வருகிற பொழுது நிதி அறிக்கை வரும். அந்த நிதி அறிக்கையில பார்த்தீங்கன்னா தியாகிகளுக்கு இன்னைக்கு வந்து அதிகமாக வந்து ஊதியம் கொடுப்பாங்க, அப்படி வாரிசுகளுக்கு ஊதியம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்புறம் கணக்கு போட்டு பார்ப்பேன், ஒட்டுமொத்தமாக அவங்க 100 பேர் 50 பேர் தான் இருப்பாங்க, மீதியே இருப்பாங்க போல இருக்கு. இருந்தாலும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் இது தொடர்ந்து வர வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தினை அடிப்படையில் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள், விடுதலைக்காக உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், இந்த மண்ணுக்காக வாழ்க்கையையும் செல்வத்தையும் தொலைத்தவர்களை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை மக்களுக்கு தெளிவுபட சொல்ல வேண்டும், இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதை சொல்லுகிற பணிகளில் அரசியல் சார்பற்று, நான் இப்ப சொல்றேன், ஜாதி மத இன வேறுபாடுகளை கலைந்து ஒன்றாக கூடி விழா எடுப்போம், அவருடைய தியாகங்களை போற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.